இன்றிலிருந்து எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடலில் பயணிக்கின்றவர்கள், அதாவது கடற்றொழிலில் ஈடுபடுபவர்கள், கடற்றொழில் சார்ந்த தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் மென்சிவப்பாக இருக்கின்ற இந்த பகுதியில் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர்ந்த மென்சிவப்பான இந்த பகுதியில் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அதனுடன் கடும் சிவப்பான இந்த பகுதிகளில் அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. எனவே எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு இந்த பகுதிகளில் கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம் அல்லது கடற்றொழில் சார்ந்த எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட வேண்டாம் என மீனவர்களுக்கும் கடற்றொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது.
கண்டி ஹேவாஹெட்ட லூல்கந்துர பகுதியில் உள்ள வீடொன்றின் மீதும் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. மரம் முறிந்து வீழ்ந்தமையினால் வீடொன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் இதன்போது காயத்துக்குள்ளான பெண்ணொருவர் ரிக்கிலகஸ்கட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த ஹட்டன் டிப்போவுக்கு சொந்தமான பஸ் மீது தேகல பகுதியில் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்ததில் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. நுவரெலியாவில் பலத்த காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலை நிலவுகின்றது. நுவரெலியா பிரதான வீதியில் இன்று காலை மரங்கள் முறிந்து வீழ்ந்ததால் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இதனால் நுவரெலியா நகர் பகுதியில் உள்ள வீடுகளின் கூரைகளும் சேதமடைந்துள்ளன. காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலையினால் மாத்தளை தொலவத்தவில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதன் காரணமாக மாத்தளை கண்டிக்கான ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மூன்று வீடுகளும் சேதமடைந்துள்ளதுடன் ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.